இந்த போட்டோக்கு இவர் பதில் சொல்லிதான் ஆகணும், பதில் சொல்லிதான் ஆகணும். மக்கள்லாம் பார்த்துட்டு தான் இருக்காங்க.
இந்த போட்டோவுக்கு அப்ப இவரையும் பதில் சொல்ல சொல்லுங்க.
இந்த போட்டோ எங்க எடுக்கப்பட்டது தெரியுமா மக்களே?
ம்.
எதுக்காக எடுக்கப்பட்டது தெரியுமா மக்களே?
சொல்லுங்க.
நாங்க சொல்லுவோம்ல,
நாங்களும் சொல்லுவோம். இப்படி சொன்னோம்னா ஏகப்பட்ட போட்டோ நாங்க வச்சிருக்கோம், ஆல்பமே போட்டு தருவோம்.
எங்ககிட்ட பென்டிரைவ் இருக்கு, ஹார்ட் டிஸ்க் இருக்கு, ஆல்பம் அடி கொடுத்துட்டு வந்திருக்கேன், இறக்கட்டுமா?
அடிக்கி கொடுத்து வந்தீங்களா? அப்புறம் கம்மி காஸ்ட்டுக்கு யாராவது பண்ணி தராங்களா? ரொம்ப அதிகமா கேக்குறாங்க ஆல்பம்க்கு. அதான் ப்ரோ, இன்னும் நிறைய கல்யாண ஆர்டர்ஸ் நிறைய வருது. இப்படி நம்ம ஆல்பம் போட்டு வித்துட்டு இருந்தோம்னு வைங்க, அது நல்ல பிசினஸா இருக்கும்.
இல்ல, ஒரு கல்யாண ஆர்டர் எல்லாம் போடக்கூடாது. பொலிட்டீஷியனுக்கு ஆல்பம் போட்டு கொடுத்தவங்க நல்ல பிசினஸா போய்கிட்டு இருக்கு.
அவங்களே எல்லா இடத்துலயும் இப்ப எடுத்து காட்டிட்டு இருக்காங்களே.
ஆனா கூட உங்க போட்டோ எங்க கிட்ட இருக்கு, இதெல்லாம் சரி வராதாமா அப்படின்னு பக்கத்துல வர பாக்குறீங்களா?
இந்த போட்டோ வியாபாரம் தான் இப்ப பெரிய வியாபாரமா இருக்கு.
ஓகே, என்ன போட்டோங்கிறத ஷோக்குள்ள போய் பார்த்துடலாம்.
ஓகே, பாத்துருவோம்.
Welcome to the imperfect show. நான் உங்க நண்பன் சிபி சக்கரவர்த்தி.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். ஒரு பக்கம் சூரிய காத்து அனல் வீசிக்கிட்டு இருக்கு, பிரச்சாரமும் அனல் பறந்துகிட்டு இருக்கு.
ஆமா.
மொத்தத்துல தமிழ்நாடு மக்கள்
வெந்து தணிஞ்சுகிட்டு இருக்காங்க.
வெந்து தணிந்தது காடு, ஏப்ரல் 19 ஓட்ட போடு.
எலெக்ஷனுக்கு போடு.
சரி, நாடாளுமன்ற தேர்தல் அந்த பிரச்சாரம் சூடுபிடித்து விட்டதா நம்ம நேரில் வந்து கேட்டிருந்தோம் வாட்ஸ்அப் சேனல்ல.
ஆமா.
அதுல ஆம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 300 பேரும், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 78 பேரும், இனிமேல் தான் கச்சேரி ஆரம்பிக்காதீங்க வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி ஒரு 700 பேரும் வாக்குகள் கொடுத்துருக்காங்க.
ம். ஓஹோ ஓஹோ, அப்ப இன்னும் அவங்களுக்கு பத்தல, இந்த அனல் பத்தல.
பத்தல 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 பத்தல.
நல்லா அடிச்சு காட்டுங்கிறாங்க போல இருக்கு.
அதான் ஆல்ரெடி அடிச்சு காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க எடப்பாடி பழனிசாமி, உதயநிதி ஸ்டாலினும்.
ம். ம்.
உதயநிதி ஸ்டாலின் அந்த பிரச்சாரத்துல இப்ப என்ன பண்ணாருன்னா, நான் வந்து செங்கல் எடுத்து காட்டுறேன்னு சொல்லிட்டு ஸ்கிரிப்டை மாத்த சொல்றாரு.
ம்.
சரி, அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு காமிக்கிறேன்ட்டு ஒரு போட்டோ எடுத்து காமிச்சாப்புல, நானா செங்கல் எடுத்து காட்டுறேன், எடப்பாடி பழனிசாமி எதை காட்டுறாங்க பாருங்கன்னு சொல்லிட்டு பல்ல காமிச்சாருங்கிற மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுக்க, இந்த சைடு நேத்து வந்து தூத்துக்குடிக்கு வந்திருந்தாரு எடப்பாடி பழனிசாமி.
ஆமா. ம்.
தூத்துக்குடி மீட்டிங்ல பேசுறப்ப எல்லாரும் சிரிச்சா பல்லுதானங்க தெரியும், நானும் சிரிச்சா பல்லுதான் தெரியும்.
தெரியும்.
ஆமா, அந்த அடிக்கல் நாட்டு விழால வந்துருந்தாரு பிரதமர் மோடி, கூட நான் சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தேன், அந்த போட்டோ எடுத்து உதயநிதி காமிச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா. ம். ம்.
அப்ப நான் காட்டுனது பல்லுன்னா இப்ப நான் எடுக்கிறேன் பாருங்க போட்டோன்னு சொல்லிட்டு அவரு ஒரு போட்டோ எடுக்கிறாரு. அதுல வந்து உதயநிதி ஸ்டாலின் 2 போட்டோ எடுத்தாரு. ஒண்ணு வந்து டெல்லியில உட்காந்து பேசினார்ல, இந்த கேலோ இந்தியாவுக்கு கூப்பிட்டாருல, அதுல சிரிச்சு பேசுறாரு, அதுலயும் உதயநிதி பல்லு தெரியுது.
ம். ஆமா. ஆமா. ம். பல்லு தெரியுது, தெரியுது. நோட் பண்ணுங்க.
அதே மாதிரி தமிழ்நாட்டுல வந்தப்பையும் சிரிக்கிறாரு, அதுலயும் வந்து பல்லு தெரியுது.
Note this point your honour.
அப்ப இங்க என்ன தெரியுது சொல்லுங்கன்ட்டு ஆடியன்ஸ் கேட்டாங்க. ஆடியன்ஸ் வருது, தொண்டர்கள் கேட்டாரு.
கேட்டாரு.
அதற்கு பிறகு ஸ்டாலினோட இருக்கிற போட்டோவும் எடுத்து காமிச்சுக்கிட்டு இருந்தாரு. இவங்க பாருங்க, இவங்க தான் வந்து கள்ள ஓட்டு வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு.
ம்.
அடுத்து ஜாஃபர் சாதிக் போட்டோ எடுத்து காமிச்சாரு. இவர் வந்து திமுக அயலகணி பொறுப்பாளரா வந்து இருந்தாரு.
ம்.
இப்ப போதை தடுப்பு பிரிவரை வந்து கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
3 வருஷமா 2000 கோடிக்கு மதிப்பிலான இந்த போதைப் பொருட்களை ஓட்டிருக்காருன்னு தான் மிகப்பெரிய குற்றச்சாட்டு.
ஆமா.
அவரு கூட பாருங்க உதயநிதி ஸ்டாலின் நின்றுகிட்டு இருக்காரு, ஸ்டாலின் நின்றுகிட்டு இருக்காரு.
ம்.
ஸ்டாலின் ஏதோ கவர் கொடுக்குறாரு, அது என்ன கவர்னு தெரியல.
தெரியல.
அப்படின்னா சொன்னப்பறம் என்ன சொல்றாரு, நான் வந்து கிராமத்துக்காரன், என்னை பத்தி விசாரிச்சுக்கோங்க வெளியில அப்படிங்கிறது, கிராமத்துக்காரன் பேச ஆரம்பிச்சா நீங்க தாங்க மாட்டீங்க ஆமான்னு சொல்லிட்டு சர்க்காசமா வெளுவெளுன்னு வெளுத்திருக்காரு திமுகவை.
ம். ம். ஓஹோ. அதுக்கு
ஆனா கூட பிஜேபி பத்தி வாய் திறக்கவே இல்லை எடப்பாடி பழனிசாமி.
அதுதான் வந்து முதலமைச்சரும் கேட்கிறாரு, என்ன பழைய எஜமானருடைய விசுவாசமா நீங்க மட்டும் பேசவே மாட்டீங்க, மத்த எல்லாருமே பேசுறாங்க.
ம். ம்.
அமைச்சர்கள் மூலம் முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து ஓரளவு லைட்டா அப்படி டச் பண்ணிட்டு டச் பண்ணிட்டு போறாங்க.
ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி வாயில இருந்து மட்டும் பிஜேபியை வந்து ஒரு விமர்சனம் பண்ணி ஒரு வார்த்தை கூட வரமாட்டேங்குது.
ம்.
அதாவது கிராமத்துக்காரரு என்னை பத்தி வெளியே கேட்டு பாருங்கன்னு சொன்னார்ல, இந்த கிராமத்துக்காரர் செய்த செயலை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு போட்டோ காமிச்சாரு. அதுல என்னன்னா 2016 அவர் வந்து அதுல என்னன்னா சசிகலாவின் காலில் விழுந்து அவர் வந்து அந்த முதலமைச்சர் பதவி வந்து அவங்களுக்கு ஒதுக்குனாங்கன்னு போது அந்த விழுந்தார்ல, அந்த போட்டோவை எடுத்து காமிச்சு பாருங்க, இப்படிப்பட்ட காரியங்கள்லாம் பண்ணி தான் வந்து அவர் இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பதிலுக்கு உதயநிதி ஸ்டாலினும் வந்து போட்டோவை காட்ட.
ம். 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 காமிச்சிருக்காரு. இதை தாண்டி நான் யார் காலையாவது விழுகிற போட்டோ நீங்க காமிச்சிட்டீங்கன்னா அரசியலேருந்தே விலக தயாருங்கிறதையும் வந்து சவால் விட்டுருக்காரு எடப்பாடி பழனிசாமிக்கு.
ஓகே. ஆமா. ம்.
அதுக்குள்ள அதிமுக காரங்க என்ன பண்றாங்கன்னா, ஸ்டாலின் வந்து புட்டபத்திரி சாய்பாபா காலில் வந்து விழுகுறாரு, அந்த வீடியோ எடுத்து போடுறாங்க.
ம்.
உதயநிதி ஸ்டாலினுமே அந்த அமைச்சராகிறப்ப யார் காலிலேயே விழுந்து கூப்பிடுற மாதிரி வீடியோ எடுத்து காமிக்கிறாங்க.
அதாவது நல்லா படம் காட்டுறீங்கப்பா நீங்க அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா இந்த தேர்தல் பரப்புரை நடந்துகிட்டு இருக்கு.
ஆமா, மாத்தி மாத்தி காட்டிக்கிட்டு இருக்காங்க. எவ்வளவு பேர் எவ்வளவு படங்கள் வெளியேற போகுதுன்னு தெரியல.
தெரியல.
வெயிட்டிங். இது என்னன்னா உதயநிதி ஸ்டாலின் தேர்தல் தேதி வேற அடிக்கடி மறந்துடுறாரு.
ம்.
ஏப்ரல் 19 தானே, முன்னாடி வந்து ஜூன் 19 அப்படின்னாரு. இப்ப ஜூனுக்கு அப்புறம் என்ன ஆகஸ்ட் போயிட்டாரு, ஆகஸ்ட் 19 அப்படின்ட்டாரு.
ஆகஸ்ட். ஓ.
ஜூன் கூட புரிஞ்சுக்க முடியுது, கலைஞர் பிறந்த நாள் வருது ஜூன் 19 ஃப்ளோல,
அது அவருக்கு வந்து மோடியின் ஆட்சி அவ்வளவு ஆகஸ்ட் வரைக்கும் நீடிக்கணும்னு ஆசைப்படுறாரோ என்னவோ தெரியல ப்ரோ.
அதுக்கு ஆகஸ்ட் 19 அவர் வேட்பாளர் தான் சொன்னார் பின்னாடி இருந்து, ஏப்ரல் 19, ஏப்ரல் 19 உங்கள் பொன்னான வாக்குகளை உதயசூரியனுக்கு குத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிரச்சாரத்தை முடிகிறாரு.
ஏப்ரல். சரி, ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல பேசுனா பரவாயில்ல, எல்லா இடத்துலயும் பேசுறோமே அப்படின்னு மறந்துடுறாங்க போல இருக்கு.
நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். ஆனா எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி மட்டும் பிஜேபி விமர்சிக்கவே மாட்டேங்கிறாரு.
ஆமா. ம்.
ஆனா கூட இருக்க எல்லாத்தையும் வந்து கேள்வி விட்டுருக்காரு போல இருக்கு. தாம் தும் தடால் துமில்னு சொல்லிட்டு பல பேர் பிஜேபி வருத்தத்துட்டு இருக்காங்க. அந்த ரேஸ்ல முன்னணியில ஓடிக்கிட்டு இருக்கவர் விழுப்புரத்தை சேர்ந்த CV Shanmugam.
ம்.
நாங்க 4 எம்எல்ஏ பிஜேபி வந்திருந்தாங்கன்னா அது நாங்க போட்ட பிச்சை, அதிமுக போட்ட பிச்சைங்கிற ரேஞ்சில் அவர் வந்து பேசியிருக்காரு.
ஓ, அதை விட கூடயும் ஒண்ணு சேர்த்திருக்காரு.
ம். ம்.
என்னன்னா, இதுக்கப்புறம் மோடி வேணாம், இது வரைக்கும் நாங்க போட்ட பிச்சையில வந்துட்டாங்க, ஆனா இதுக்கப்புறம் வேணாம் அப்படின்னு சொல்லி நாங்க இப்ப சுதாரிச்சிருக்கோன்றதையும் அவர் வந்து கன்வே பண்றாரு. இதே மாதிரி வந்து SP Velumani பேசியிருக்காரு.
ம்.
பாஜக எங்களுக்கு ஒரு ஆளே கிடையாது, கோயம்புத்தூர்லயும் பொள்ளாச்சிலையும் சரி எங்க இருந்தாலும் சரி பாஜக எங்களுக்கு காம்படிஷனே கிடையாது, யார் போட்டிக்கிட்டாலும் சரி முதல்ல ஒரு 10 பேருக்கு மேல ஒரு பூத் கமிட்டி அமைக்க சொல்லுங்க, அப்புறம் வந்து அவங்க தேர்தலில் போட்டியிட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலுமணி ஒரு பக்கம் வெளுத்து வாங்குறாரு.
ம். ம். கோயம்புத்தூர்ல எல்லா பூத்துலயும் பிஜேபி ஆள் முதல்ல போட முடியும், அப்புறம் நீ ஆட்சி பிடிக்க போய் கனவு காணலாம் அப்படின்ட்டு அவரு சர்க்காசம் பண்றாரு.
ஆமா.
திண்டுக்கல் சீனிவாசன் அதான் சொல்றாரு, ஒரு மதவெறி பிடிச்ச கட்சியா இருக்கு பிஜேபி, ஆனா எங்க பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிஞ்சுக்கிட்டு இந்த கூட்டணி விலகி வந்துட்டாரு, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப நல்லதுங்கிறாரு அவரு.
அதுதான் இவர் செல்லூர் ராஜு என்ன சொல்றாரு, மோடி ஆவுனா வந்து போறாரு, அதெல்லாம் பெரிய விஷயம் கிடையாது, சும்மா ஒரு 10 11 தான் அதெல்லாம் பாக்குறோம் நாங்க, இப்படி பேசிட்டே இருக்கும்போது யாரா நகண்டு போனீங்கன்னா ரத்தம் கக்கி சாவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நிற்க வச்சு பாஜகவை பத்தி அவர் வந்து எல்லாரையும் பேசுறாரு அவரு.
கூட்டத்திலிருந்து யாராவது வெளியே போனீங்கன்னா ரத்தம் கைக்கு சாவீங்கன்னு சொல்லிட்டு வடிவேலு ஜொக காமெடியா தான் பேசியிருக்காரு செல்லூர் ராஜு.
செல்லூர். ஆமா,
ஆனா ஒரு மேட்ரு சீரியஸா பேசிக்கிட்டு இருக்கப்ப ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு ஒரு பாடல் ஒளிபரப்பாக பட்டி தொட்டிக்கும் பறந்துகிட்டு இருக்கு.
பறந்துகிட்டு இருக்கு.
என்னன்னா சீமான் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர், அவர் வந்து இந்த கரும்பு போயிடுச்சு, கரும்பு விவசாயி அவரை விட்டு வந்து போயிடுச்சு.
ம். ம்.
படகு கேட்டாரு, கப்பல் கேட்டாரு, எதுவும் கிடைக்கவே இல்லை.
ஆமா.
கடைசியில அந்த மைக்கு தான் ஒளி வாங்கி தாங்கிறத தேர்தல் ஆணையம் உறுதியா சொல்லிட்டாங்க.
ம்.
அதனால இந்த தேர்தல் சின்னத்தை வந்து அறிவிக்கிற நிகழ்ச்சி காலையில் நடந்தது. அவர் வந்து பாருங்க, நாங்க சைக்கிள் கிட்ட இருந்தா வந்து கிடைச்சிருக்கோம், ஏன்னா கூட்டணியில் இருந்தா கூட்டணியில் இருக்கவங்க எல்லாரும் கிடைக்குது, சைக்கிள் கிடைக்குது, குக்கர் கிடைக்குது, எல்லாமே கிடைக்குது.
ம். ம்.
ஆனா எதிர்த்து நிக்கிறவங்க யாரும் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
தேர்தல் ஆணையம், சிபிஐ இவங்கெல்லாம் சுதந்திரமா செயல்படலைங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது.
ம்.
எங்க சின்ன மைக்கு தான் ஒளி வாங்கி தான் உணர்ச்சியா பேசிக்கிட்டு இருந்தாரு.
ஆமா.
அந்த சமயத்துல ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு ஒரு பாடல் பின்னாடி ஒளிபரப்பாக பயங்கர வைரல் ஆயிருச்சு, ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு.
அது ஒரு பயங்கர டைமிங்கா இருந்துச்சு.
ஆமா
எந்த சின்ன கிடைக்கல, எங்களுடைய முயற்சி இதாகி போச்சு அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு ஃபீலிங்கா அதை எடுக்கும்போது கரெக்டா ரத்த கொதிப்பு அப்படின்னு நினைச்சோன்னா உண்மையாவே வந்து சீமானுக்கு வந்து ரத்த கொதிப்பு வந்திருக்கும்.
கரெக்டு.
கடைசி நொடி வரை நான் போராடி பார்த்தேன், அது சரியா வரல. அதனால தான் இதை இப்போ இந்த சின்னத்திலேயே நிற்கிறேன். என்னுடைய அன்பு மக்கள், உங்களுக்காக வந்தவர்கள்.
இப்ப அந்த ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்புன்னு அந்த பாட்டு ஒளிபரப்பு ஆச்சுல, அவரோட நம்பரை நான் வந்து ட்ரேஸ் அவுட் பண்ணியிருக்கேன். அவர்கிட்டே ஃபோன் பண்ணி கேட்கிறேன், எதுக்காக ரத்த கொதிப்பு போட்டாலும் அந்த சமயத்துல நீங்க போட்டீங்க அப்படின்னு ஒரு ஃபோன் கேட்கிறேன்.
போட்டிங்க கேளுங்க, என்ன சொல்றாரு பாப்போம். ரத்த கொதிப்பு பண்ண வேலையில சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாரோ?
அவர் நம்பர் வாங்கியிருக்கேன். இந்த கால் போகுது.
கால் போகுது.
அவர் பேர் ஐயனார். ஹலோ,
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் வணக்கம்.
வணக்கம் சார். சார் நான் வந்து சிபி சக்கரவர்த்தி பேசுறேன், எங்க விகடன்ல இருந்து. ஐயனார் சார் பேசுறீங்களா?
சொல்லுங்க சொல்லுங்க. ஆமாம் ஆமாம், சொல்லுங்க சார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார், நல்லா இருக்கேன் சார். சார் இந்த பின்னாடி வந்து இந்த ரத்த கொதிப்பு பாட்டு நீங்க தானே அந்த பிளே ஆச்சு உங்க சைட்ல இருந்து தானே?
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார். சார் நம்ம அது அண்ணன் ஃபிட்டாக இருந்துச்சுன்னு இருந்தாங்க. இந்த பேண்ட்டு கொஞ்சம் டைட்டாக இருந்து ஃபோன் பாக்கெட்டில் இருக்கும்போது இந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்க்கு போயிட்டு இருக்கு அப்படியே. அது போகிறப்ப அந்த பிளே ஆயிடுச்சு.
ஓ, அது ரிங்டோன் எதுவும் இல்லையா?
அதுதான் ஐயா, வேற எதுவும் நம்ம பண்ணல.
ரிங்டோன் இல்ல, அது இல்லாம ரிங்டோன் வைப்பாங்க ஒரு கட்சியில, ஒரு நம்ம ஒரு பொதுமக்களுக்கு அந்த ரிங்டோன் வைக்க முடியுமா? அது ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு பண்ணி அந்த நேரம் சின்னத்தை அறிவிக்கும் போது ரத்த கொதிப்பு வந்துச்சு. அந்த ரத்த கொதிப்பு திமுகவுக்கு, பிஜேபிக்கு, அதிமுகவுக்கு எல்லாருக்கும் ரத்த கொதிப்பு வர போன்றதை இயற்கையாகவே அந்த சூழல் எச்சரிக்கை பண்ணி அறிவிச்சு சொல்லுங்க.
ஓகே ஓகே ஓகே, அதாவது பர்பஸா போட்ட மாதிரி.
ஆமா, இதை வந்து இல்ல, இதை நம்மள பிடிக்காத எல்லாம் அந்த கட்சிக்காரங்க எல்லாருமே அதை ட்ரெண்ட் பண்றாங்க. ஆனா அது வந்து எங்களுக்கும் அது கூடுதல் விளம்பரமா நான் நினைக்கிறோம். அதை ஒன்னும் இல்லை தலைவா, சொல்றேன் சார்.
அண்ணன் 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 ஏதாவது சொன்னாரா? கேட்டாரா கூப்பிட்டு சீமான் அண்ணன்?
இல்ல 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 அது இல்ல, எதுவும் இல்லை. அப்ப திரும்பி பார்த்தோட சரி, அது பொது யதார்த்தமா நடந்தது தானே, அது எதுவும் பண்ணல, அதனால கடந்து போயிட்டாங்க. ஒன்னும் அதெல்லாம் பேசல.
சரிங்க சார், சரிங்க சார்,
அதை நம்மள இப்ப இந்த நேரத்துல வந்து நாம் தமிழ் எப்படி வீழ்த்தணும், வேற என்ன பண்ணணும்னு சொல்றதுக்கு ஏதோ காரணத்தை தந்தாங்க. அது அந்த இந்த ரத்த கொதிப்பை போட்டீங்கன்னா அவங்க ரத்தம் கொதிக்க விட்டு இருக்கிறாங்க. பார்த்துப்போம்.
நன்றிங்க சார், நன்றிங்க சார், thank you sir.
சரி, நன்றி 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 நன்றி.
ஓகே, அது வந்து எதர்ச்சியாக தான் ஒழிச்சிருக்காங்க. அது பாக்கெட்ல வச்சிருந்தப்ப ஸ்டேட்டஸா தான் அது அவரே சொல்றாரு அவரு.
ஸோ அது ரிங்டோன் கிடையாது அப்ப. ம்.
ஓகே, ஒரு வழியா ரத்த கொதிப்புக்கான காரணம் நமக்கு என்னங்கிறது தெரிஞ்சிருக்கு.
காரணம் தெரிஞ்சிருச்சு. ம்.
சின்னதை பத்தி பேசிட்டு இருக்கிற பம்பரம், எங்க சொந்த சின்னத்துல நாங்க போட்டிடுவோம்னு சொல்லிட்டு கதறியெல்லாம் அழுதாரு, பெஞ்செல்லாம் வந்து குத்துனாரு துரை வைகோ.
ம்.
ஆனா பம்பரம் கிடைக்காது போலதான் தெரியுது. ஏன்னா தேர்தல் ஆணையமே சொல்லிட்டாங்க, உங்களுக்கு பம்பர சின்னம் ஒதுக்க முடியாது, நீங்க ஒரு தொகுதியில தான் வந்து போட்டிடுறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ம். ஆமா.
ஆனா ஒரு தொகுதியில போட்டிடுறவங்களுக்கு கிடைக்காது, 40 தொகுதியில போட்டிடுற 41 கிடைக்காது.
ம். கிடைக்காது. இது என்ன இதா இருக்கு?
கேட்டா காலதாமதமா அவங்க அப்ளை பண்ணாங்கன்னு சொல்றாங்க.
பண்ணிட்டாங்கன்னு சொல்றாங்க. ம்.
ஆனா இப்ப என்னன்னா, இப்போயும் உதயசூரியன் நிக்க மாட்டோம், சுயேட்சையா வேற சின்னத்துல தான் நிப்போம் அப்படிங்கிறாங்க. ஆனா திமுக ஆல்ரெடி வந்து வைகோவுக்கும் கே நேரு உள்ளிட்டவங்களுக்கும் ஒரு முட்டல் முதல் போக்கு தான் நிலவிக்கிட்டு இருக்காங்க.
ஓஹோ! ம். ம்.
ஏன்னா ஒரு நல்ல டேர்ம்ஸ்ல இல்ல.
ம்.
இப்ப உதயசூரியன் இல்லாம பம்பரமும் இல்லாம வேற ஒரு சின்னத்துல நின்னாங்கன்னா வெற்றியாவே பறிபோருன்னு பதறாங்களாம் திமுக.
ம். ஓஹோஹோ! அதே மாதிரிதான் வந்து இன்னொரு பக்கம் விசிகா அவங்களும் வந்து பானை சின்னத்துக்காக வந்து டெல்லி உயர்நீதிமன்றத்துல போய் வழக்கு தாக்கல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் தேர்தல் ஆணையம் அந்த சின்னத்தை வந்து ஒதுக்க வந்து மறுத்துட்டாங்க. ஸோ அதனால விசிகா ஒரு பக்கம் அவங்க போயிருக்காங்க. இப்படி மாறி மாறி எதிர்கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் வந்து சின்னத்தை கேட்டு வந்து நீதிமன்றத்தை நாட வேண்டியதா போயிடுச்சு.
ஆனா என்ன ப்ரோ, சைக்கிள் கேட்டா கிடைக்குது, குக்கர் கேட்டா கிடைக்குது, இதான் சீமான் சொல்றதா நம்ம இங்க சொல்றோம்.
கிடைக்குது. ஆ.
இன்னொன்னு என்ன, எடப்பாடி பழனிசாமிக்கு ரெட்டலை வந்து கிடைச்சிருச்சு.
ம்.
ஏன்னா ஓபிஎஸ் வந்து கடிதம்லாம் எழுதியிருந்தாரு, ரெட்டலை வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்க கூடாது அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு.
ஆமா.
ஆனா தேர்தல் ஆணையம் பொதுச் செயலாளரை அங்கீகரிச்சது மட்டும் இல்லாம இப்ப ரெட்டையில வந்து அவங்களுக்கு தான் போகுங்கிறதையும் கொடுத்துட்டாங்க.
ம்.
இப்போ ஓபிஎஸ்க்கு இன்னொரு அடி மேலும் அடி விழுந்துகிட்டே வந்து இருக்கு.
ஓகே. ம்.
இன்னைக்கு டிடி வேட்புமனு தாக்கல் பண்ண வந்தாரு.
ஆமா.
ஆனா முன்னாடி ஓபிஎஸ் வந்து நின்று ஒரு காமனா ஒன்னும் வெயிட் பண்ணிட்டு இருந்தா போல மரத்தடி நிழல்ல.
ம். ஆமா, அந்த கேப்ல தான் வந்து சரி சூடா பணியாரம் சாப்பிட்டு ஆரம்பிப்போம் பிரச்சாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் பணியாரத்தை சாப்பிட்டு ஆரம்பிச்சாரு. ஆனா பாருங்க, இன்னைக்கும் ஒரு ஓபிஎஸ் அப்படின்ற பேர்ல ஒருத்தர் வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணியிருக்காராம்.
ஆமா, ஏற்கனவே 5 ஓபிஎஸ் இருக்காங்க. இப்ப ஆறாவதா ஒருத்தர் வந்து பன்னீர்செல்வம் போய் சேர்ந்திருக்காரு.
அதான் ஒரு ஓபிஎஸ். ம்.
மொத்தத்துல 6 பேரு, 6 பேரும் சுயேட்சை.
ஆமா.
இதுல எந்த ஓபிஎஸ் அப்படின்னு குத்துறதுக்குள்ளாரியே ரிசல்ட் தெரியுது.
ஏ ஆமா தெரியுது.
இன்னைக்குதான் வேட்புமனு தாக்கல் செய்யற கடைசி நாள் அப்படிங்கிறதுனால எல்லா மாவட்டங்கள்லையும் தேர்தல் அதிகாரிகள் கிட்ட வேட்புமனு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க வேட்பாளர்கள். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியும் இன்னைக்கு வந்து வேட்புமனு தாக்கல் பண்ணாங்க, சுயேட்சைகளும் தாக்கல் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கன ஜோரா இருந்தது எல்லா கலெக்டர் ஆபீஸுமே.
ஆமா. ஆமா, கிட்டத்தட்ட வந்து இந்த வேட்புமனு வாங்குறது முடிஞ்சிருச்சு. மாலை 3 மணி 4 மணியோட நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் ஏற்கனவே புக் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் கொடுத்துட்டு இருந்தாங்க.
ஆமா, என்னன்னா அண்ணாமலை இன்னைக்கு தான் தாக்கல் பண்ணியிருந்தாரு.
ம். ம்.
ஜோதிமணி, அதே மாதிரி ஆ ராசா, பல பேர் அண்ணாமலை தாக்கல் பண்றதுக்கு முன்னாடி கோணியம்மன் கோயிலுக்கு போய் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே வந்தாரு.
ஆ.
கும்பிட்டு வந்து பேசுறப்ப நான் சாமிகிட்ட என்ன வேண்டிக்கிட்டேன்னா, நான் ஜெயிக்கணும்லாம் வேண்டல அப்படின்னு சொன்ன உடனே வானதி சீனிவாசன் திரும்பி பாக்குறாங்க.
ம். அப்ப நான் இங்க வெயில்ல நின்னு பிரச்சாரம் பண்றது எதுக்கு நினைக்கிறீங்க? I may joke to you அப்படின்னு ஒரு நிமிஷம் அந்த பார்வை அப்படிதான் இருந்துச்சு.
டக்குன்னு வந்து அப்படி திரும்பினாங்க வானதி சீனிவாசன்.
ம். ம்.
அதுக்கு அண்ணாமலை என்ன சொன்னாங்க, இல்ல மக்கள்லாம் சந்தோஷமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், வளர்ச்சி அடைஞ்ச ஒரு மாவட்டத்தில் வாழணும்னு தான் நான் வேண்டனேன்.
ம்.
அவர் என்னன்னா அப்படிப்பட்ட ஆள் கிடையாதான், அவரு சுயநலமா சிந்திக்கிற ஆள் கிடையாதான், பொதுநலமா தான் அவர் சிந்திப்பாராம் அவரு.
ஓ ஓஹோஹோ. ஆனா எனக்கு என்ன கணக்கு வேற மாதிரி தெரியுது. ஏன்னா போன வாரம் நான் எம்பி தேர்தலில் போட்டியிட விரும்பலன்னு சொன்னாரு. இந்த வாரம் நான் வந்து ஜெயிக்கணும்னு தாக்கல் பண்ணலங்கிறாரு,
ஜெயிக்கணும்னு நான் சாமிகிட்ட வேண்டலேங்கிறாரு.
வேண்டலங்கிறாரு. இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறது நமக்கு வேற ஏதோ கணக்கு மாதிரி இடிக்குது.
நேத்து வேற சிங்கை ராமச்சந்திரன் பிரஸ் மீட்ல புடி புடின்னு பிடிச்சிருக்காரு அண்ணாமலை.
ம்.
ஏன்னா அண்ணாமலை சிங்கை ராமச்சந்திரனோட அப்பாவை பத்தி சில கமெண்ட்லாம் வந்து கொடுத்திருந்தாரு.
ம். அதாவது கோட்டாவில வந்து மினி அமைச்சர் கோட்டா, எம்எல்ஏ கோட்டாவில வந்து சிங்கை ராமச்சந்திரனை அவருடைய அப்பா எம்எல்ஏ கோவிந்தராஜன் அவர் வந்து சேர்த்து விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ஒரு கமெண்ட் பண்றாரு. நான்லாம் வெறும் தகரப்பெட்டி எடுத்துக்கிட்டு தான் வந்து காலேஜுக்கே போனேன், அந்த மாதிரி நிலைமையில இருந்து போனேன்னு சொல்லி தன்னை பத்தியும் பேசிக்கிறாரு. அது வந்து சிங்கை ராமச்சந்திரன் என்ன சொல்றாருன்னா, என்னோட சிறு வயதிலேயே வந்து எங்க அப்பா வந்து தவறிட்டாரு, எங்க குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டு கடனோட வாங்கி தான் நாங்க வந்து படிச்சு மேல வந்து தான் வந்து பண்ணோம். ஆனா சல்லீஸே வந்து எங்களை வந்து கோட்டால படிச்சாருன்னு ஈஸியா சொல்லிட்டு வந்து போறது வந்து நம்ம ஏத்துக்க முடியாது, வருத்தம் தெரிவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலையை வந்து அந்த சிங்கை ராமச்சந்திரன் அந்த பிரஸ் மீட் மூலமா சொல்லியிருந்தாரு. ஆனா அண்ணாமலை அதனாலலாம் வருத்தமும் தெரிவிக்க முடியாது, இது என்னுடைய விமர்சனம், அது அவருக்கு அது ஏற்கிறாரு எனக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி போயிட்டாரு.
விமர்சனம்னா நியாயமான விமர்சனமா இருக்கணும்ல.
ம்.
13 வயசுலயே அவங்க அப்பா தவறி போனப்ப அவங்க அப்பா மூலியமா தான் கொட்டால வந்தாரு. அதுவும் காலேஜ் எப்ப படிக்க முடியும், 18 வயசு மேலதான் படிக்க முடியும்.
ம். படிக்க முடியும்.
அவரே சொல்ற ரொம்ப கஷ்டப்பட்டு எங்க அம்மா தான் எனக்கு ரியல் ஹீரோ, அவங்க தான் என்னைய படிக்க வச்சாங்க, படிப்பு தான் முக்கியம்லாம் சொன்னாங்கன்னா அந்த பெட்டியில வந்து சொல்லியிருக்காரு.
ம். ஆமா.
ஆனா இதெல்லாம் தாண்டி கூட வந்து எப்பயுமே தமிழ் சமூகத்துல இறந்து போனவங்களை பத்தி பேசவே வந்து மாட்டாங்க.
ஆமா.
அதையும் மீறி அண்ணாமலை வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த தொகுதி மக்கள் பார்த்துட்டு தான் வந்து இருப்பாங்க.
அதுவும் போற போக்குல அப்படியே பொய்ய சொல்லிட்டு போயிருக்காரு.
தங்கத்தமிழ்ச்செல்வன் ஐ பெரியசாமி மூர்த்தி கூட உள்ள வந்தாரு அமைச்சர்கள்.
ம்.
அது என்னன்னா வேட்புமனு மறந்துட்டு வந்துட்டாரு.
மறந்துட்டு வந்துட்டாரா? அப்ப எதுக்கு வந்தீங்க?
மூர்த்தியுடைய அமைச்சர் பதவியில விளையாடிடுவாரு போல தெரியுது தங்கத்தமிழ்ச்செல்வன்.
ம்.
அப்புறம் ஒரு ஆள் அனுப்பி கார்ல, அவரோட கார்ல மறந்து வச்சுட்டு வந்துட்டாராம் தங்கத்தமிழ்ச்செல்வன்.
ஓ.
அப்புறம் கார்ல எடுத்துட்டு வந்து அது வரையும் அமைச்சர்லாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவர் வேட்புமனு வந்து தாக்கல் பண்ணாங்க.
இது ஊர்வலமா எல்லாம் ஜாலியா வந்ததுல வந்து மறந்துட்டாரு போல இருக்கு, இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டாரு.
காசிப் பேசுறதுல இன்ட்ரெஸ்ட் ஆயிட்டாங்க, வந்த பர்பஸ் வந்து மறந்துட்டாரு தங்கத்தமிழ் செல்வன்.
ம்.
பாமகவுடைய அந்த தேர்தல் வாக்குறுதிகளை இன்னைக்கு வெளியிட்டாங்க.
ம்.
அதுல அன்புமணி பேசுறப்ப அதிமுக முதல்ல எங்களையா கூப்பிட்டாங்க, ஏன் வந்து பாமக அதிமுக கூட்டணிக்கு போகலைங்கிற கேள்வியில கேட்டிருந்தாங்க நிருபர்கள்.
ம்.
அதுக்கு என்ன சொல்றாருன்னா, அதிமுக முதல்ல எங்களை கூப்பிடவே கிடையாதுங்க, முதல்ல விசிகா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருந்தாங்க, அவங்க வரல.
ஆ. ஓஹோ. ம்.
அதுக்கு பிறகு நாம் தமிழர் கட்சி கூப்பிட்டுட்டு இருந்தாங்க, அவங்களும் வரலன்னு உடனே கடைசியா எங்களுக்கு கிட்ட வந்தாங்க.
ம்.
இப்ப கடைசியா போற போக கூப்பிட்டா வர கட்சியா நாங்கிற மாதிரி அவரோட டோன் வந்து இருந்தது.
ஓஹோ. ம்.
அதனாலதான் நாங்க பிஜேபி ஸ்டாண்ட் எடுத்தோங்கிற மாதிரி அவர் வந்து சொன்னாரு. ஆனா அதை பத்தி நான் டீட்டெயிலா பேச விரும்பல, அது தேவையில்லாத சப்ஜெக்ட் மாதிரி கட் பண்ணிட்டாரு, சுதாரிச்சுட்டாரு.
ஓகே. ம். ஏன்னா பதிலுக்கு திரும்பி பேசுவாங்கல்ல, என்னென்ன டீலிங் எல்லாம் நடந்துச்சுன்றத பேசுவாரு.
ஏன்னா சிவி சண்முகம் பேசுவாப்புல, அது பாயிண்ட் வந்து போயிருக்கும் அன்புமணி.
ஆமா, ஆல்ரெடி சொல்லிட்டு இருக்காரு, நைட்டு வரைக்கும் எங்க கூட வந்து சேட் பண்ணிட்டு காலையில எந்திரிச்சு வந்து நீங்க பாஜகவோட கூட்டணி வச்சிருந்திருக்கீங்க அப்படின்னு.
அது வெறும் குடும்பம் தான், எல்லாம் டப்பு தாங்கிற மாதிரி பேசியிருக்காரு சிவி சண்முகம்.
கரெக்ட்.
இப்ப சிவி சண்முகம் என்ன பதில் சொல்ல போறாருன்னு நம்ம காத்திருந்து பார்க்கணும், நிச்சயம் ஏதாவது சொல்லுவாரு அவரு.
பாப்போம், சொல்லுவாரு.
அதே மாதிரி என்னென்ன வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்கன்னா, பாமக நாடு முழுவதும் சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும், சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தணும், இந்த சாதியினருக்கு மக்கள் தொகைக்கு அந்த மக்கள் தொகைக்கு இணையாக இடஒதுக்கீடு வந்து வழங்கணும்,
ம். அப்புறம் எதுக்கு 1 இயர் இடஒதுக்கீடு வந்து சர்வே எடுக்காம வந்து கொடுக்கணும்னு சொன்னாங்க?
கொடுக்கணும்னாங்க. இப்ப வாக்குறுதி இந்த மாதிரி இருக்கு.
ஆமா, புரியலையே இது. ம்.
அதே மாதிரி 10 லட்சம் வரைக்கும் வருமான வரியை வந்து இல்லைங்கிறத அறிவிக்கணும்.
ம்.
மத்திய அரசின் வருவாயை மாநிலத்துல தமிழ்நாட்டுக்கு கிடைக்கும் பங்கை வந்து உறுதி செய்ய நடவடிக்கை எடுக்கணும், உயர்த்தியும் வந்து கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதை தடுத்து வந்து நிறுத்துவாங்களாம் அவங்க.
ஓகே.
நீட் தேர்வுல இருந்து விலக்கு வந்து பெறுவாங்களாம்.
ம்.
மாநில அரசுகளுக்கு தன்னாட்சி அதிகாரம் வந்து வழங்க போறாங்களாம்.
ஓஹோ.
இதெல்லாம் இவங்களே சொல்றாங்க.
இது வந்து இப்ப அதிமுக கிட்ட இருந்து லைட்டா அப்படியே ரெண்டு பக்கம் திருப்பி பார்த்த மாதிரி தெரியுது.
அதே மாதிரி 21 வயதுக்குள்ள கல்யாணம் பண்ணாங்கன்னா பெற்றோர்கள்ட்ட அனுமதி வாங்கணுங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ம். ஆமா, அதை வந்து அவங்க எப்படி சொல்றாங்கன்னா, இந்த நாடக காதல் அப்படின்னு சொல்லி ரொம்ப கம்மி வயசுல இருக்கிற ஆண்கள் பெண்களை வந்து, குறிப்பா பெண்களை தான் அவங்க சொல்றாங்க, ஏமாத்திடுறாங்க, குடும்ப அமைப்பு அப்படிங்கிறது சிதைஞ்சு போயிருது. அதனால அது ரெண்டத்தையுமே காப்பாத்துறதுக்காக நாங்க வந்து இந்த 21 வயது கீழே இருக்கிறவங்க அவங்களுக்கு வந்து திருமணம் நடத்தணும்னா கண்டிப்பா இருதரப்பு பெற்றோரும் ஒப்புதல் இருக்கிறது கட்டாயமாக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க. இப்படி ஒரு வினோதத்தை எந்த அறிக்கையில நம்ம பார்க்க முடியாது.
மயிலாடுதுறைக்கு வேட்பாளர் எப்ப அறிவிப்பாங்க அறிவிப்பாங்கன்னு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா.
காங்கிரஸ் ஒதுக்கிட்டாங்க. இப்ப நேத்து 20 அறிவிச்சாங்க. அதுவுமே
ஆமா, அவங்க வந்து காலைல எந்திரிச்சு ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கே வந்து டைம் ஆயிருக்கும்.
ஆமா, சுதா வந்து அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இவங்க வந்து மகளிர் அணிலாம் இருந்திருக்காங்க, ஒரு அட்வொகேட் வேற. சுதாவுக்கு வந்து போயிருக்கு. பிரவீன் சக்கரவர்த்தி கிடைக்கும்னு எதிர்பார்த்தாங்க, பட் பிரவீன் சக்கரவர்த்திக்கு வந்து கிடைக்கல.
ம்.
அதே மாதிரி ஜி.கே. வாசன் கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் நான் ஒரு வேட்பாளர் இல்லைல்ல, மோஸ்ட்லி எல்லாரும் வேட்பாளர் ஆயிட்டனால இப்ப ஜி.கே.
ஆமா.
வாசன் தான் தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரத்துக்கு போறாராம்.
ஓஹோ, சைக்கிள்லையா?
என்டிஏ கூட்டணியை வந்து அவன் சைக்கிள்ல தமிழ்நாடு முழுக்க போறதுக்கே ரொம்ப நாள் ஆகும்.
ஆமா.
இவன் சைக்கிள் ஓட்டிட்டு வந்து கிளம்பியிருக்காரு.
ஓகே.
திருவள்ளூர்ல வந்து இவரு பாலகணபதிக்கு ஆதரவா வாக்கு சேகரிச்சாரு. பாலகணபதி யாரு தெரியும்ல ப்ரோ?
ம்.
சசிகலா புஷ்பா. அவங்க வந்து சேலை அட்ஜஸ்ட் பண்ற உதவி எல்லாம் செஞ்சாராம் அவரு.
ஆமா.
அவர் தான் வேட்பாளர் நிப்பாட்டிறாங்க பிஜேபி திருவள்ளூர்ல. அதுல என்னன்னா அவருக்கு ஆதரவா பூரியெல்லாம் சுட்டு வாக்கு சேகரிச்சார் ஜி கே வாசன்.
பூரி சுட்டா, இது என்ன வகையான பிரச்சாரம் புரியவே இல்லை எனக்கு.
புரோட்டா போடுவாங்க, தோசை ஊத்துவாங்க. இனிமேட்டு இதெல்லாம் நடக்குது எல்லாம்னு மட்டும் பாருங்க.
அவர் ஒரு பூரி விரும்பி அப்படின்றது இதுல வந்து தெரியுது. அதே மாதிரி கோவையினுடைய பொறுப்பு அமைச்சர் அது டிஆர்பி ராஜா, அவர் வந்து திமுக தேர்தல் பரப்புரையெல்லாம் பார்த்துட்டு இருக்காரு.
ம்
அவர் இன்னைக்கு பரப்புரைக்காக போகும்போது அங்க வந்து ஒரு திமுக ஐடி விங்கினுடைய சேர்ந்த நிர்வாகிகள் வந்து அவருக்கு வந்து ஒரு ஆடு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க.
ம்
அதாவது வந்து ஆடு நீங்க எப்படியாவது பிரியாணி வச்சிருங்க அப்படிங்கிற சிம்பாலிக்கா சொல்ற மாதிரி தான் நல்லா சிரிச்சுக்கிட்டே வந்து வாங்கிட்டு சரி பிரியாணி போட்டுருவோன்னு இருக்காராம்.
ம் ஆமா, அந்த போட்டோவுமே பயங்கர வந்து வைரல் ஆயிருக்கு.
ம்.
அதெல்லாம் தாண்டி தென் சென்னை திமுகவுடைய வேட்பாளர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவங்க வந்து இந்த சோழிங்கநல்லூர் பகுதியில வர அத கிரைன்ல வச்சு அவங்களுக்கு வந்து ரோஜா பூ மாலையை தூவிடுவாங்க. ஏன்னா அங்க இருக்கிற எம்எல்ஏ வந்து நிறைய கிரைன் வாங்கி வச்சிருக்காராம், ஜேசிபி எல்லாம் வச்சிருக்காராம் அவரு.
ஓஹோ. ம். ம். ஓ.
அதனால பூவெல்லாம் போட்டு வரவேற்கிறாங்க.
அதனால ம்.
இன்னொரு இடத்துல தமிழச்சி தங்கப்பாண்டியன் போற இடத்துல சில பேர் வந்து வாக்குவாதத்திலையும் ஈடுபட்டிருக்காங்க.
ஆமா, வெள்ளம் வந்துச்சு, என்ன சரியா எதுவும் எங்களை பார்க்கல செய்யல அப்படின்ற மாதிரி எதிர்ப்புகளும் வந்து அவங்களுடைய இதுல வந்திருக்கு. பூவும் முள்ளும் சேர்ந்து அவங்க போற பாதையில கிடக்கு போல இருக்கு. ம்.
தமிழிசை
தமிழிசை அக்கா நான் வந்து என் உண்டு என் வேலை உண்டுன்னு சொல்லிட்டு அவங்க வடை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க இன்னைக்கு ஒரு ரோட்டோர கடையில.
வட சுடலையா?
சுடலை, ஏன்னா அவங்க சுட தெரியாதான் வடை, எனக்கு வடை சுடுற பழக்கம்லாம் கிடையாது அப்படிங்கிறாரு.
ஓ, கத்து இதெல்லாம் தெரிஞ்சு சொல்றாங்களா தெரியாம சொல்றாங்களாங்கிறது தெரியலையே.
ஆமா, தெரியல.
தமிழ்நாட்டை தாண்டி இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல பிரச்சாரங்கள் வந்து அனல் பறந்துகிட்டு இருக்கு. குறிப்பா கேரளால கேரளா முதல்வர் பினராயி விஜயன் இந்த RSSும் பிஜேபியும் எல்லா இடங்களையும் நாட்டை காப்பாத்துறதுக்காக சொல்ற முக்கியமான கோஷம் என்னன்னா பாரத் மாதா கி ஜே அப்படின்லாம் கோஷம் போடுவாங்கல்ல.
ஆமா.
இந்த கோஷத்தை 1857ஆம் ஆண்டு முதல் முதல்ல பிரிட்டிஷுக்கு எதிராக முழங்கினவர் அஜிமுல்லா கான் அப்படிங்கிற இஸ்லாமியர். அவரு தான் இந்த சொல்லாடலை மக்கள்கிட்ட வந்து பிரயோகப்படுத்தினாரு.
ஓ. ம்.
இது வரலாறு அவங்களுக்கு தெரியவும் தெரியாது, RSSக்கும் பிஜேபிக்கு தான் உண்மையான வரலாறு.
ம்.
இனிமேல் பாரத் மாதா கி ஜெயங்கிறத நீங்க பயன்படுத்துவீர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டிருக்காரு பினராயி விஜயன்.
ஆ. ஓ, சரியான கேள்வியா இருக்கு. அதாவது சுதந்திரத்துக்கு வந்து, அதாவது சுதந்திரத்துல வந்து அனைத்து மதத்தினருக்கும் பங்கு இருக்கு அப்படிங்கிறத இது மூலமா வந்து பினராயி விஜயன் இன்னொரு கேள்வியை வைக்கிறாரு.
ஆமா ப்ரோ, அப்ப எல்லாமே ஒன்னாதான் இருந்தோம், எல்லாருமே ஆங்கிலேயருக்கு எதிராக தானே போராடி இருப்பாங்க, அதற்கு பிறகுதானே பிரிஞ்சிருப்பாங்கிறதா பினராயி விஜயனோட பாயிண்டா இருக்கு.
ம். ஆமா ஆமா. பாயிண்ட். பிரதமர் மோடி 2 பாஜக பெண் வேட்பாளர்களுக்கு வந்து ஃபோன் பண்ணி பேசியிருக்காரு. ரெண்டுமே சென்சிட்டிவான விஷயம் பத்தி. ஒண்ணு வந்து மேற்கு வங்கத்துல அந்த சந்தேஷ்காலி அப்படிங்கிற ஒரு பகுதியில வந்து பெரிய வன்முறைகள் நடந்துச்சு, பெண்கள் வந்து ஒடுக்கப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து ஹராஸ்மெண்ட் நடக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய குற்றச்சாட்டு ஆச்சு. அது தொடர்பாக ஒருத்தரை கைதும் பண்ணாங்க. இப்போ அந்த தொகுதியில அந்த பாதிக்கப்பட்டவர்கள ஒரு பெண் வந்து வேட்பாளரா வந்து பாஜக அறிவிச்சிருக்காங்க. அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி பிரதமர் மோடி பேசி தைரியமா கொடுத்து நீங்க வந்து ஒரு வீர பெண், வீர சக்தி நீங்க அப்படின்னு வந்து ஒரு மோட்டிவேஷன்லாம் கொடுத்து பேசியிருக்காரா. ஸோ இது ஒரு பேசு பொருளா இருக்கு. இன்னொன்று, கேரளாவை சேர்ந்த TN Sarasu அப்படிங்கிற ஒரு ப்ரொஃபஸர், இவங்களும் வந்து இங்க நடந்த அங்க கேரளா நடந்த அரசியல் பிரச்சனைகள்ல பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறதுனால இவங்க ரெண்டு பேரையுமே வந்து தனியா கால் பண்ணி பேசி அது வந்து பெரிய விஷயமா வந்து பிஜேபி ஆக்கியிருக்காங்க.
சரி, மணிப்பூர்ல 2 பெண்கள் நிர்வாணமாக அடித்தெழுத்து செல்லப்பட்டாங்க. அங்க நடக்கிறது பிஜேபி ஆட்சி தான். அங்க இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பிரதமர் மோடி ஃபோன் பண்ணி பேச மாட்டாரா?
அவங்க பிஜேபியா?
அந்த பாதிக்கப்பட்ட பெண்கள் எல்லாம் வேட்பாளர்கள் வந்து நிப்பாட்ட மாட்டாங்களா?
அவங்க பிஜேபியில இருக்காங்களா?
பிஜேபியில இல்ல.
அப்ப வந்து கஷ்டம்தான்.
ம்
பஞ்சாப்ல மும்முனை போட்டியா இருக்கும்னு எதிர்பார்த்தது இப்ப 4 முனை போட்டியாச்சு. என்ன அப்படின்னா, பாஜகவை தங்கள் கூட்டணியில சேர்த்துக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரோன்மணி அகாலிதளம் வந்து சொல்லிட்டாங்க.
ம்
இப்ப வேற வழியே இல்லை, கூட்டணி இல்லாம தனியா நிக்க வேண்டிய சூழல்ல பாஜக பஞ்சாப்ல இருக்கு. இன்னொரு பக்கம் ஆம் ஆத்மியும் காங்கிரசுமே வந்து சேர்த்து போட்டியிடல, ஆனா அவங்களுக்குள்ள பிரச்சனையும் கிடையாது.
ம்
இந்தியா கூட்டணியே ஒன்னா இருக்காங்க. பஞ்சாப்ல மட்டும் அவங்க தனித்தனியா போட்டியிடறதா முடிவு பண்ணியிருக்காங்க.
ம்
ஸோ 4 முனைகள்ல வந்து பஞ்சாப்ல வந்து போட்டி நடக்குது.
ம் எல்லாம் கழட்டி விட்டுட்டே இருக்காங்களே. இங்க பிஜு ஜனதாவும் பிஜேபி கழட்டி விட்டாங்க, அங்கேயும் கழட்டி விடுறாங்க, பஞ்சாப்லயும் கழட்டி விடுறாங்க.
ஆமா, இவங்க என்னன்னா இந்தியா கூட்டணி தான் வந்து ஸ்ட்ராங்கா கிடையாது, எல்லாம் பிரிஞ்சிருக்காங்கன்னாங்க. மத்த இவங்களையும் யாரும் கூட்டணி சேர்த்துக்க மாட்டாங்க.
ம் ஏன்னா யூபியில குஜராத்லயே ஏன்னா ஒரு அந்த சீட்டு கிடைக்கிறதே ரொம்ப கஷ்டம்.
ஆமா,
சீட்டு கிடைச்சா கூட வேணான்னு சொல்லிட்டு 10க்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் பிஜேபி இருந்து விலகி போயிருக்காங்க.
அட குஜராத்லயே 2 பேர் வந்து விலகி போயிருக்காங்க.
அதுதான் என்னங்கிறது புரியவே இல்லை.
புரிய மாட்டேங்குது.
பிஜேபியில என்ன நடக்குது?
எல்லாம் சொல்லுவோம்.
மோபம் முடிச்சு நம்ம சொல்லுவோம், தொடர்ந்து பேசுவோம்.
அதே மாதிரி டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை வந்து அமலாக்கத்துறை கைது பண்ணுச்சு. அந்த விவகாரம் போன வாரம் ஜெர்மனியில வந்து பேசப்பட்டுச்சு. ஜெர்மனி அரசு ஒரு நியாயமான விசாரணை நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க தங்களுடைய கருத்து சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அமெரிக்காவும் அதே தான் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயத்துல பொறுத்த வரைக்கும் நியாயமான வெளிப்படையான நீதி விசாரணை நடக்கணும். அதே மாதிரி அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அனைத்து வகையான லீகல் ஹெல்ப்பும் வந்து கிடைக்கிறதுக்கான ஏற்பாடுகளை வந்து இந்திய அரசு அதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க.
ஓகே, ஜெர்மனிக்கு எதிராக சொன்னாங்க, இதெல்லாம் எங்க உள்நாட்டு விவகாரம் தலையிடக்கூடாதுன்னாங்க.
ஆமா
அமெரிக்கா ஸ்போர்ட்ஸ் பர்சன் ஒயிட் ஹவுஸ்ல இருந்தே சொல்லியிருக்காங்க பிஜேபி அரசாங்கத்தை நோக்கி.
ஆமா, அது இங்க இது எங்க உள்நாட்டு விவகாரம்னு சொன்னாங்க. மத்தவங்க உள்நாட்டு விவகாரத்தை தலையிடுறதா எங்க உள்நாட்டு விவகாரம்னு சொல்லிட்டு அமெரிக்கா சொல்லுவாங்க. அப்போ வந்து ஒண்ணும் பண்ண முடியாது. அமெரிக்கால இருக்கிற பால்டிமோர் அப்படிங்கிற நகரத்துல ஒரு பாலம் வந்து விபத்துக்குள்ளாச்சு. எப்படி ஆச்சுன்னா, அது கீழே வந்து ஒரு கப்பல் கடக்கும் போது அந்த தூண்ல போய் இடிச்சு டோட்டலா அந்த பிரிட்ஜே வந்து கொலாப்ஸ் ஆகி மேல இருந்த வாகனங்கள் அது இதுன்னு ஏகப்பட்ட சேதாரம் நடந்துச்சு. அதுல மொத்தம் 6 பேர் பலியாகி இருக்கிறதா வந்து தகவல் வந்திருக்கு. அந்த கப்பல்ல போன 22 பேர் இந்தியர்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படிங்கிற தகவலும் வந்து நமக்கு வந்து வந்துகிட்டு இருக்கு.
பார்த்தா அந்த காட்சியிலே பரிதவிப்பா இருந்துச்சு நமக்கு.
இளங்காத்து வீசுதே.
தமிழ்நாட்டு மக்கள் சொல்றாங்க, இளங்காத்து எங்க வீசுது, பூரா அனல் காத்தாதான் வீசுது.
வாக்கிங் போறது ஈஸியா தான் இருக்கு,
ஆனா வாக்கிங் போறதுக்கு எந்திரிக்கிறதாங்க கஷ்டமா இருக்கு.
ஹலோ, நேம் சேஞ்ச் பண்ண வந்திருக்கீங்களா?
ஆமா, ஓ பன்னீர்செல்வம்.
என்ன நேம் மாத்த வந்தீங்க? தமிழில் உறுதிமொழி எடுக்க நாம் தமிழர் வேட்பாளர் தடுமாற்றம்.
தமிழும் படிக்க தெரியாது, உறுதிமொழியும் எடுக்க வராது, பேரு மட்டும் நாம் தமிழர்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு அவார்டு யாருக்கு கொடுக்க போறோம் அப்படின்னா, நாடாளுமன்ற தேர்தல் அந்த பிரச்சாரத்துல உதயநிதி ஸ்டாலின் போட்டோ எடுக்க, பதிலுக்கு எடப்பாடி பழனிசாமி இன்னொரு போட்டோ எடுக்க, மாறி மாறி போட்டோக்கெல்லாம் எடுத்து காமிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
அதை பாக்குற நமக்கு வந்து இன்னும் we want more.
More come on emotion இன்னும் பத்தல.
அதனால இவங்க ரெண்டு பேருக்கு என்ன விருது கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நண்பர்கள்ட்ட வந்து கேட்டிருந்தோம் வீட்டின் வாட்ஸ்அப் சேனல்ல. போட்டா போட்டி அதுக்கு வந்து ஒரு 140 பேரு. எங்ககிட்டயும் சீப் இருக்கு, இது 220 பேருக்கு மேல வாக்கு கொடுத்துருவாங்க. சாரி, 520 பேருக்கு மேல.
ஓஹோ.
அதுக்கு பிறகு போட்டோ தாக்கு 35, போட்டோ வாருங்கிறது 9.
ஓகே.
500 வாக்குகளுக்கு மேல வாங்கினது என்னது? எங்ககிட்டயும் சீப்பு இருக்கு.
ஆமா, எங்க கிட்டயும் சேர்க்கிறது அதிகபட்ச வாக்குகள் பெற்று வெற்றி பெறுகிறார்.
அதை வந்து ரெண்டு பேருக்கு கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.